Elon Musk அவர்களின் ஸ்டார்லிங்க் நிறுவனம் நம்ம இந்தியால கால் பதிக்கிறதுக்காக டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகாம் கிட்ட ரீசெண்டா அப்ரூவலை வாங்கிட்டாங்க. இன்னும் அவங்க இந்தியாவுடைய ஸ்பேஸ் ஏஜென்சியான இன்ஸ்பேஸ் கிட்ட அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஃபைனல் அப்ரூவல் ஆனது கிடைச்சது அப்படின்னா இந்த ஆண்டோடைய இறுதிக்குள்ளாகவோ இல்லை அப்படின்னா 2026ஓட தொடக்கத்துல ஸ்டார்லிங்க் நிறுவனம் அவங்களுடைய இன்டர்நெட் சேவையை, சேட்டலைட் வழியான இன்டர்நெட் சேவையை நம்ம இந்தியாவில தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. உலகத்திலேயே மிக அதிகப்படியான இன்டர்நெட் யூசர்ஸை கொண்ட நாடு அப்படின்னா அது நம்ம இந்தியா தான். நம்ம இந்தியா மாதிரியான ஒரு நாட்டுல ஸ்டார்லிங்க் மாதிரியான ஒரு சேட்டலைட் இன்டர்நெட் சர்வீஸ் தேவையா, இதனால ஏதாவது யூஸ் இருக்க போகுதா போன்ற விஷயங்களை நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். 2002ஆம் ஆண்டு ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் CDMA டெக்னாலஜியை ரொம்ப லோ காஸ்ட்ல இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரே ஒரு காரணத்தினாலதான் இன்னைக்கு நம்ம பாக்குற இந்த இன்டர்நெட் அண்ட் மொபைல் பூமானது நடந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்ம 2G, 4G, 5G அப்படின்னு சொல்லி நம்ம டெவலப் ஆகி வந்தாலும் இந்தியால மொபைல் பெனிட்ரேஷனுடைய கணக்கு எடுத்து பார்த்தா, அந்த டேட்டாவை எடுத்து பார்த்தா ரொம்பவே கம்மியா தான் இருக்கு. நம்ம நாட்டுல இருக்கிற 146 கோடி பேர்ல எவ்வளவு பேருக்கு ஹை ஸ்பீட் இன்டர்நெட் ஆக்சஸ் இருக்கு, நார்மலான ஒரு இன்டர்நெட் ஆக்சஸ் இருக்கு, இன்டர்நெட் ஆக்சஸே இல்லாம எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா more than 50 to 60% of the பாப்புலேஷனுக்கு இன்னுமே ஒரு நல்ல இன்டர்நெட் ஆக்சஸ் ஆனது இல்லாம தான் இருக்கு. இன்டர்நெட்டை பயன்படுத்துற மக்கள் பெரும்பாலும் மெட்ரோ சிட்டிஸ்ல இருக்காங்க, டயர் 1, டயர் 2 சிட்டிஸ்ல தான் இருக்காங்க. ரூரல் இந்தியாவை பொறுத்தவரையில இன்டர்நெட் பயன்பாடு அப்படின்றது பெரிய அளவுல இல்லை அப்படின்றது தான் உண்மை. 2002ஆம் ஆண்டுக்கு அப்புறம் 2016ஆம் ஆண்டுல மீண்டும் ரிலையன்ஸ் நிறுவனம் ஒரு புரட்சியை ஏற்படுத்தினாங்க. அந்த புரட்சியின் பேர் தான் ஜியோ. ரிலையன்ஸ் ஜியோ இன்ஃபோகாம் லிமிடெட் அப்படின்ற கம்பெனியை ரிலையன்ஸ் தொடங்கினதுக்கு அப்புறம் இந்தியால மொபைல் யூசேஜ் ஆகட்டும் இல்லைன்னா இன்டர்நெட் யூசேஜ் ஆகட்டும் அடுத்த கட்டத்துக்கு பூம் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் எஸ்பெஷலி ரூரல் இந்தியால எல்லாமே பயங்கரமான ஒரு பெனிட்ரேஷனை இந்த ஒரு மூவ் ஆனது கொண்டு வந்தது. ஜியோ, ஏர்டெல், பிஎஸ்என்எல்னு டெலிகாம் ஜெயின்ஸ் நம்ம நாட்டில் இருந்தாலுமே இவங்களால நம்ம நாட்டில் எல்லா மூலை முடுக்கலையும் இன்டர்நெட்டை கொண்டு போக முடியல. இதற்கு மிக முக்கியமான காரணம் காஸ்டிங். நம்ம நாட்டில் இருக்கிற மலை கிராமத்திலேயோ இல்லைன்னா ஒரு ட்ரைபல் வில்லேஜ்லயோ நம்ம இன்டர்நெட் கனெக்டிவிட்டியை கொண்டு போகணும், அவங்களுக்கும் இன்டர்நெட்டை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அதற்காக இந்த டெலிகாம் கம்பெனிஸ் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ண வேண்டியதாக இருக்கும். எஸ்பெஷலி மொபைல் டவர் அமைக்கணும், நிறைய ஃபைபர் ஆப்டிக் கேபிள்ஸ் அமைக்கணும். இந்த மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்துக்கும் இவங்க இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா இதற்கான ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் ஆனது இவங்களுக்கு வரணும். ஒரு 500 பேர் இருக்கிற கிராமத்துல இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் இவங்க பண்ணி இதுல இருந்து இவங்க ரிட்டர்ன் எடுப்பாங்களா அப்படின்னு கேட்டா இதற்கான பாசிபிலிட்டி ரொம்ப ரிமோட்டா இருக்கிற ஒரு காரணத்தினால நிறைய கம்பெனிஸ் வந்து ரிமோட் ஏரியாஸ், அதுவும் இந்தியாவுடைய ரூரல் ஏரியாஸ்ல இன்டர்நெட் சர்வீஸையோ இல்லைன்னா மொபைல் சர்வீஸையோ கொண்டு போறதுக்கு யோசிக்கிறாங்க. இந்த ஒரு சுச்சுவேஷன்ல தான் எலான் மஸ்க் அவர்களுடைய ஸ்டார்லிங்க் நிறுவனம் நம்ம இந்தியால அவங்களுடைய இன்டர்நெட் சேவையை தொடங்குறதுக்கு முயற்சி பண்றாங்க. இன்டர்நெட் சேவை அப்படின்னா நார்மலா கேபிள் வழியான இன்டர்நெட் சேவை கிடையாது.
இது வந்து சேட்டலைட் வழியான ஒரு இன்டர்நெட் சேவையாகும். இந்தியாவுடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகாம் கிட்ட இருந்து இவங்களுக்கு GMPCS லைசன்ஸ்க்கான அப்ரூவல் கிடைச்சிருக்கிற ஒரு சூழ்நிலையில இன்னும் ஒரு 4-5 மாதங்கள்ல இவங்களுடைய சேட்டலைட் வழியான இன்டர்நெட் சேவையை ஸ்டார்லிங்க் தொடங்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். அட் பிரசன்ட் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு ஏரியால இன்டர்நெட் சர்வீஸை ஒரு கம்பெனி தொடங்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க அந்த ஏரியால ரோட்டை பள்ளம் தோண்டி ஃபைபர் ஆப்டிக் கேபிள்ஸை செட் பண்ணதுக்கு அப்புறம் அங்கிருந்து இன்டர்நெட் கனெக்ஷன்ஸை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு சினாரியோ தான் இப்போ நிலவி வருது. ஆனா ஒரு மலை கிராமத்திலேயோ ஒரு அடர்ந்த காட்டு பகுதியிலேயோ டக்குனு இந்த மாதிரி ரோடை நோண்டி ஒரு ஃபைபர் ஆப்டிக் கேபிளை போடுற மாதிரி ஒரு மலைப்பகுதியில மலை பிரதேசத்துல போட முடியுமா அப்படின்னா அது ரொம்பவே சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா இருக்கும், எக்ஸ்பென்சிவான ஒரு விஷயமாவும் இருக்கும். இதற்கு ரீப்ளேஸ்மெண்டா ஸ்டார்லிங்க் நிறுவனம் என்ன கொண்டு வர்றாங்க அப்படின்னா டிஷ் மாதிரியான ஒரு செட்டப்பை கொண்டு வராங்க. நம்ம வீட்டுல DTH அப்படின்னு சொல்லுவோம். DTH அப்படின்னா டைரக்ட் டு ஹோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கேபிள் கனெக்ஷன் நம்மளுக்கு வயர் வழியா வரும். ஆனா இப்ப ரீசெண்ட் டேஸ்ல டாடா ஸ்கை மாதிரியான நிறுவனங்கள் ஒரு டிஷ் ஒன்று கொடுக்குறாங்க. அந்த டிஷ் வழியாகவும் நம்மளால கேபிள் டிவியை சேனல்ஸை பார்க்க முடியுது. இதே மாதிரியான ஒரு செட்டப் தான் elonmusk அவர்களுடைய ஸ்டார்லிங்க் நிறுவனத்திலையும் இருக்க போகுது. ஒரு டிஷ் மாதிரியான ஒரு செட்டப்பை கொடுத்துருவாங்க. அந்த டிஷ்ஷை நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வயர்லெஸ்ஸா இன்டர்நெட் கனெக்ஷன் ஆனது கிடைக்க ஆரம்பிச்சிடும். நார்மலா வயர் வழியா வர கேபிள் டிவில என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அந்த கேபிள் வயர் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வீட்டுக்கு கேபிள் கனெக்ஷன் ஆனது வராது. ஆனா இந்த டிஷ் மாதிரியான செட்டப்பை பயன்படுத்தும் போது நல்ல மழை பெஞ்சாலோ இல்ல ரொம்ப வேகமா காத்து அடிச்சாலோ பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்வீஸ் not available அப்படின்னு சொல்லி வரும். அதே மாதிரியான ஒரு பிரச்சனை இந்த ஸ்டார்லிங்க்லயும் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ ஒரு டிஷ்ல என்ன பாசிட்டிவ்ஸ் இருக்கோ நெகட்டிவ்ஸ் இருக்கோ அதே மாதிரியான பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் தான் elonmusk அவர்களுடைய ஸ்டார்லிங்க் செட்டப்லையும் இருக்க போகுது. இந்த ஸ்டார்லிங்க் நிறுவனத்துடைய இந்தியா என்ட்ரி பத்தி நிறைய பேர் நிறைய விதமா சொல்றாங்க. ஸோ ஒரு சில காமனான கொஸ்டின்ஸை மட்டும் நம்ம இந்த பதிவுல பார்த்துடலாம். முதலாவதா ஸ்டார்லிங்க் நிறுவனம் நம்ம இந்தியாவில கால் பதிக்கிறதுனால ஜியோ, ஏர்டெல் போன்ற நிறுவனங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு. என்னை பொறுத்தவரையில ஜியோக்கோ ஏர்டெலுக்கோ இது எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படின்றதுதான் என்னுடைய கருத்தா இருக்கு. இன்ஃபேக்ட் வேணா ஸ்டார்லிங்க் வேணா பாதிப்பை ஏற்படுத்தலாம். அவங்களால நிறைய மக்கள் கிட்ட அவங்களுடைய பிளான்ஸை கொண்டு போய் சேர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். இதற்கு மிக முக்கியமான காரணம் அவங்களுடைய பிரைசிங். இவங்க ஒரு டிவைஸ் ஒன்று கொடுக்கறதா சொல்றாங்க. இந்த டிவைஸோடைய காஸ்ட் ஆனது பாத்தீங்க அப்படின்னா 33,000. இந்த 33,000 கொடுத்து இந்த டிவைஸை வாங்கி வச்சாதான் ஸ்டார்லிங்கோடைய இன்டர்நெட் சேவையானது ஒருத்தருக்கு கிடைக்குமா? அதுவும் எஸ்பெஷலி ரூரல் இந்தியால இருக்கிற ஒருத்தர், கிராமப்புறங்கள்ல இருக்கிற ஒருத்தரால 33,000 கொடுக்க முடியுமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. இன்னொரு பக்கம் ரூரல் இந்தியாலே கொஞ்சம் வசதி படைத்த மக்கள் இருக்காங்க. ஒரு ஊர்ல பெரிய விவசாயி இருக்காரு அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. ஏன்னா அவங்களுடைய பொருட்களை சந்தைப்படுத்துறதுக்கு இந்த இன்டர்நெட் சேவையானது பெரிய அளவுல உதவியா இருக்கும். இவங்களுடைய மந்த்லி பிளான்லயுமே இன்னொரு பெரிய சிக்கலானதும் இருக்கு. ஒரு 33,000 கொடுத்து ஒரு டிவைஸை நம்ம வாங்கணும் அப்படின்னா மாதம் 200-300 ரூபாய் நீங்க கட்டினா போறோம். அதுக்கப்புறம் எவ்ரி மந்த் நீங்க ஒரு 200 to 500 rupees pay பண்ணா போறோம், உங்களுக்கு அன்லிமிட்டெட் இன்டர்நெட் ஆனது கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆப்ஷனை கொடுத்தாங்க அப்படின்னா ஏகப்பட்ட பேர் ஸ்டார்லிங்க்கு சுவிட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவங்களுடைய இன்டர்நெட் சேவையானது நல்லா இருக்கும் பட்சத்துல. இவங்களுடைய மந்த்லி பிளான்லயுமே மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்கிறத தான் நான் பாக்குறேன். ஒரு மாதத்திற்கு 3000 ரூபாய் கட்டினா உங்களுக்கு அன்லிமிட்டெட் இன்டர்நெட் சர்வீஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ரூரல் ஏரியால ஒரு கிராமப்புறத்துல இருக்கிற ஒருத்தரால, எஸ்பெஷலி அவர் லோ இன்கம் கேட்டகரியில இருந்தார் அப்படின்னா கண்டிப்பா அவங்களால ஒரு 3000 ரூபாய் கட்ட முடியாது. ஜியோ கொடுக்குற 70 ரூபாய் 80 ரூபாய் கட்டுறதுக்கே நிறைய பேர் கஷ்டப்பட்டு மொபைலை ரீசார்ஜ் பண்ணாம இருக்கிற சுச்சுவேஷன் தான் நம்ம நாட்டில் இருக்கு. 3000 ரூபாய் கொடுத்து இவங்களுடைய சர்வீஸ் யாராவது அவைல் பண்ணுவாங்களா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் எனக்கு தோணுது. நிறைய பேருடைய மைண்ட்ல வர இன்னொரு கேள்வி, ஸ்டார்லிங்கோடைய இன்டர்நெட் ஸ்பீடானது இப்போ நம்ம யூஸ் பண்ற இன்டர்நெட் ஸ்பீடோட அதிகமா இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு டிஃபரன்ஸ் இருக்காது. இன்ஃபேக்ட் ஸ்லோவா இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா லேட்டன்சி அப்படின்றது அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது அவங்க ஒரு லோ எர்த் ஆர்பிட் சேட்டலைட்டா பிளேஸ் பண்ணாலுமே நார்மல் இன்டர்நெட் ஸ்பீடு வருமா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். என்னுடைய ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ஸ் வந்து அந்த அளவுக்கு ஸ்பீடா இருக்காது அப்படின்றது தான் என்னுடைய கருத்தா இருக்கு. நிறைய பேருடைய மைண்ட்ல வர இன்னொரு மிக முக்கியமான கேள்வி, ஸ்டார்லிங்க் மாதிரியான ஒரு ஃபாரின் கம்பெனி நம்ம இந்தியால சேட்டலைட் வழியா இன்டர்நெட் சர்வீஸை தொடங்குறாங்க அப்படின்னா இதனால ஏதாவது செக்யூரிட்டி பாதிப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட்ஸ் ஆனது வருது. என்னை பொறுத்தவரையில இது ஒரு பெரிய சேலஞ்சா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம இந்தியால இருந்து ஜென்ரேட் ஆகிற டேட்டா ஆகட்டும், கஸ்டமர் தகவல் ஆகட்டும், இது எல்லாத்தையுமே இந்தியாவில தான் நீங்க ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்தியன் கவர்மெண்ட் அவங்க கிட்ட அக்ரிமெண்ட்டை போட்டதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு சர்டிபிகேஷனே தராங்க, அப்ரூவலே தராங்க. ஸோ இந்த டேட்டா ஆனது வெளிநாட்டுக்கு லீக் ஆச்சு அப்படின்னா அது ஒரு பெரிய செக்யூரிட்டி பிரீச். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல ஸ்டார்லிங்க் இந்தியால சேவையை தொடர முடியாத ஒரு சூழ்நிலையானது ஏற்படலாம். ஸோ செக்யூரிட்டியை பத்தி பெரிய அளவுல யோசிக்க வேண்டியதில்லை அப்படின்றதுதான் என்னுடைய பாயிண்டா இருக்கு. எலக்ட்ரிக்கல் கார்ஸ் ஆகட்டும், இல்ல ரிட்டர்ன் வர ராக்கெட்ஸ் ஆகட்டும், எல்லாத்துலயுமே சாதனை படைச்ச எலான் மஸ்க் அவர்களுடைய ஸ்டார்லிங்க் இந்தியால எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒருவேளை அவங்க ரூரல் மார்க்கெட்டை ஜியோ, ஏர்டெல் மாதிரியான கம்பெனிஸோடைய டைப்போட சேர்ந்து பிடிச்சாங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேம் சேஞ்சரா இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி ஆனது இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னும் இந்தியால ஒரு 40-50% மக்களுக்கு இன்டர்நெட் ஆக்சஸே இல்லாத ஒரு சூழ்நிலையில இந்த மார்க்கெட்டை இவங்க டேப் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா அது அடுத்த இ காமர்ஸ் பூமுக்கு வழிவகுக்கலாம் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதே மாதிரி இன்னொரு தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.